TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தொடர்ச்சியாக வெளிநாட்டு தூதுவர்களை சந்தித்து பேசி வருகின்றார். பல நாட்டு தூதுவர்களை அவர் தொடர்ச்சியாக சந்தித்து வருகின்றார். இருந்த போதிலும் கூட நேற்று இடம்பெற்ற ஒரு சந்திப்பு ஒரு மிக முக்கியமான சந்திப்பாக பார்க்கப்படுகின்றது. பலராலும் ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சந்திப்பு. அந்த சந்திப்பு அதுதான் இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு. இந்த சந்திப்பில் வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய வாழ்த்துச் செய்தியினை ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருந்தார். அதே வேளையில் இந்தியாவுக்கு வரும்படி பிரதமர் மோடி அவர்கள் விடுத்த அழைப்பை வந்து இலங்கை ஜனாதிபதிக்கு சொல்லியிருந்தார். அதே வேளையில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களும் இந்திய பிரதமர் மோடி அவர்களை இலங்கைக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார். இதுபோல நிறைய விஷயங்கள் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் இடையில வந்து நடந்தது. இன்னும் ஒரு காணொலியில் அதை பற்றி நாங்கள் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். இன்றைய காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறது இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கும் இடையில நடந்த சந்திப்பு. அந்த சந்திப்பில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட 5 முக்கியமான விஷயங்கள். அந்த 5 முக்கியமான விஷயங்களும் ஏன் இன்றைய சூழ்நிலையில் வந்து மிக மிக அவசியம் என்றதை பற்றி தான் நாங்கள் ஒன்றொன்றா பார்க்க போகிறோம். எனவே வாருங்கள், காணொலிக்குள் போவோம். அந்த 5 விஷயங்களும் என்னன்றதை பார்ப்போம். முதலாவது வந்து பிரதமர் ஹரிணி அவர்களுக்கு இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து ஒரு முக்கியமான வாக்குறுதி ஒன்று கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்தியா வந்து இலங்கையினுடைய நலன்களில் சகல விதங்களையும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என்று சொல்லியிருக்கார். ஏன்னு சொன்னால் அது வந்து மிக மிக முக்கியமானது. உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய நலனில் இந்தியாவினுடைய சப்போர்ட் வந்து என்றைக்குமே வந்து மிக மிக முக்கியமானது. சில பல சந்தர்ப்பங்களில் கடந்த காலங்களில் வந்து இந்தியாவை மீறி இலங்கையில் ஆட்சியில் இருந்தவர்கள், இலங்கையில் ஜனாதிபதியாக இருந்தவர்கள் இந்தியாவை மீறி வேறு நாடுகளோட தொடர்புகளுக்கு போய் அதனால் வந்த பிரச்சனைகள் என்னன்றது எங்கள் எல்லாருக்குமே நல்ல வடிவாக தெரியும். எனவே இந்தியாவோட ஒத்துழைச்சு இந்தியாவோட சேர்ந்து இயங்குறது இலங்கையினுடைய நலனுக்கு வந்து மிக மிக முக்கியமானது. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் JR Jayewardene வந்து இந்தியாவை வந்து சரியான முறையில் கையாண்டாரா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. அப்படி அவர் சரியான முறையில் கையாண்டிருந்தா நாட்டில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்திருக்குமா என்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே வந்து இலங்கையில் ஆட்சியில் இருக்கிறார்கள் காலங்காலமாக வந்து இந்தியாவோட அந்த உறவை வந்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறையில இருந்தா போல குறுக்கால ஓடி வேறு இடத்துல போகிறது. எனவே இலங்கையில் வந்து கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தவர்கள் உள்நாட்டில் இருக்கிற சிறுபான்மை மக்களோடையும் வந்து நல்ல உறவை பேணையில, அயல் நாடுகளோடையும் நல்ல உறவை பேணையில. எனவே இப்படியான ஒரு சொதப்பலான ஒரு ஆட்சி முறையில் அவர்கள் இருந்த காரணத்தால தான் நிறைய பிரச்சனைகள் வந்து சேர்ந்தது. ஆனால் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பதவியேற்ற முதல் நாளே சொன்னவர் என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து இந்தியா சைனா பிரச்சனைக்குள்ள நாங்கள் போக மாட்டோம், அது எங்களுடைய பிரச்சனை கிடையாது என்று சொல்லி அது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன். அந்த ஒரு தீர்மானம் வந்து மிக முக்கியமானது என்று சொல்லி, எனவே வந்து புதிய அரசாங்கம் வந்து இந்த பிராந்திய உறவுகளை வந்து சரியான முறையில் வந்து அணுகும் போது, சரியான முறையில் வந்து அதை கையாளும் போது, இவற்றை பக்கம் சாயாமல் அவற்றை பக்கம் சாயாமல் தேவையில்லாமல் போயிட்டு மூக்க நுழைக்கிறதை விட்டுட்டு ஒழுங்கா தன்னுடைய தகுதிக்கு எது சரியோ அதை மட்டும் பார்த்து கொண்டு பேசாமல் இருக்கும்போது அந்த நாடு வந்து வளம் பெறும். அந்த ஒரு முடிவை வந்து புதிய அரசாங்கம் எடுத்துக்கிறது வந்து மிக மிக முக்கியமான ஒரு தீர்மானம். எனவே இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து சொல்லியிருக்கிறார், இந்தியாவினுடைய முழுமையான ஒத்துழைப்பு சகல வழிகளிலும் இலங்கைக்கு கிடைக்கும் என்று சொல்லி. இது மிக மிக முக்கியமான ஒரு கருத்து. அடுத்தது பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் இந்தியாட்ட வந்து முக்கியமான விஷயம் என்று கேட்டுக்கிறார். அதாவது வந்து இலங்கையை வந்து டிஜிட்டல் மயப்படுத்துறதுக்கு இந்தியா தன்னுடைய ஒத்துழைப்புகளை வழங்கணும் என்று சொல்லி கேட்டுக்கிறார். இலங்கை வந்து முழுக்க முழுக்க டிஜிட்டல் மயப்படுத்தணும் என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு இந்தியாவை வந்து டிஜிட்டல் மயமாக்கணும், டிஜிட்டல் இந்தியாவாக கொண்டு வரணும் என்று சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதில் நிறைய மாற்றங்களை வந்து கொண்டு வந்தது. அப்போ ஹரணி என்ன சொல்லிக்கிறான்னு சொன்னால், ஒரு நாட்டை வந்து டிஜிட்டல் மயப்படுத்துறதுல வந்து உங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குது, போதிய அளவு அனுபவம் இருக்குது. எனவே உங்களுடைய அனுபவங்கள் வந்து இலங்கைக்கு முக்கியமானது, இலங்கையை வந்து டிஜிட்டலைஸ் பண்ணணும்னு சொல்லி. அப்படி சொன்னதும் இல்லாமல் தன்னுடைய சில திட்டங்களை வந்து எடுத்து சொல்லியிருக்கிறார் ஜெயசங்கருக்கு. என்னன்னு சொன்னால், இலங்கையில வந்து ஏன் டிஜிட்டல் மயமாகிறது வந்து மிக மிக அவசியம் என்று சொன்னால், பல துறைகளில் வந்து நடக்கிற ஊழல்களை கட்டுப்படுத்துறதுக்கு, பல துறைகளில் வந்து ஒன்றாக இணைக்கிறதுக்கு, மிக குறிப்பாக சகல கிராம மட்டங்களிலும் டிஜிட்டல் மயத்தை கொண்டு வந்து முழு இலங்கையை வந்து டிஜிட்டல் மயப்படுத்தணும் என்று சொல்லி தன்னுடைய திட்டத்தை வந்து பிரதமர் ஹரணி அவர்கள் ஜெயசங்கர் அவர்களிடம் வந்து வலியுறுத்தி இருக்கிறார். இதுல ஏன் இது முக்கியமானதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, எல்லா இடமும் வந்து டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்டா ஊழல் செய்ய முடியாது, எங்குமே வந்து ஊழல் செய்ய முடியாது. எல்லாமே வந்து ஒரு வங்கிகளால வரும்போது சகல கொடுப்பனவுகள், காசு கொடுப்பனவுகள் எல்லாமே வந்து ஒரு வங்கிகளால, வங்கி டிரான்ஸ்ஃபருக்களால, பேங்க் டிரான்ஸ்ஃபருக்களால வரும்போது அங்க ஊழலை வந்து கட்டுப்படுத்த முடியும். எனவே இது வந்து மிக முக்கியமானது. இப்ப நான் ஒரு சின்ன சாதாரண உதாரணம் சொல்றேன். இலங்கையில இருக்கிற ஏதோ ஒரு கடைசி கிராமத்துல ஒரு போக்குவரத்து போலீஸ் அதிகாரி இருப்பார், டிராஃபிக் ஆஃபீஸர். அவர் வந்து ஒரு ஆளை பிடிக்கிறார், ஒரு வாகனத்தை வேகமாக வாகனத்தில் வந்து ஒரு ஆளை பிடிச்சி லைசன்ஸை வாங்குறார். லைசன்ஸை வாங்கி செக் பண்ணிக்குள்ள வந்து அந்த வாகன சாரதி என்ன செய்யறாருன்னு சொன்னா, கொஞ்சம் காசை கொடுத்து சமாளிப்போம்னு சொல்லி லஞ்சம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றார். அப்போ ஒரு கிராமம் தானே, அக்கம் பக்கத்தில் யாருமே பார்க்கலன்னு சொல்லி போட்டு அந்த போலீஸ் உத்தியோகத்தரும் அந்த காசை வாங்கி பொக்கெட்டுக்கு வச்சுட்டு லைசன்ஸை கொடுத்துட்டு அந்த சாரதியை அப்படி அனுப்பி விடுறார். இப்போ சொல்லுங்க, நாட்டில் வந்து விபத்துக்கள் குறையுமா? குறையாது. அந்த வாகன சாரதி வந்து திருந்துவாரா? திருந்த மாட்டார். அதுக்கு பிறகு வேகத்தை குறைச்சி அளவான வேகத்தில் ஓடுவாரா? ஓடவே மாட்டார். ஏன்னு சொன்னா ஒவ்வொரு முறையும் பிரச்சனை வரையக்குள்ள வந்து காசை கொடுத்து சமாளிக்கலாம்ன்ற நம்பிக்கை அவருக்கு இருக்குது. எனவே டிஜிட்டல் மயப்படுத்தியக்குள்ள வந்து எல்லாமே டிஜிட்டல் மயமாகும். இப்போ லைசன்ஸ் வந்து டிஜிட்டல் மயமானா இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் தவிர்க்கப்படும். இந்த மாதிரி வேலை செய்யவே இல்லாது. ஏன்னு சொன்னா லைசன்ஸுக்கு வந்து வெளிநாடுகள் மாதிரி புள்ளி சிஸ்டங்களை கொண்டு வந்து அதில் 4 புள்ளியை பிடுங்கி விட்டா அடுத்த ஸ்டெப்பில் வந்து அவர் புடிவடையக்குள்ள வந்து அவர்கிட்ட லைசன்ஸே காணாம போயிடும். எனவே இந்த மாதிரி டிஜிட்டல் மயப்படுத்தியக்குள்ள வந்து நாட்டில் வந்து லஞ்ச ஊழல் மற்ற மற்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து குறையும். அதாவது நாட்டை வந்து சரியான முறையில் வந்து கண்காணிக்க முடியும். அதனால தான் இலங்கை முழுவதுமே வந்து டிஜிட்டல் மயப்படுத்தணும் என்று சொல்லி ஒரு திட்டத்தை வந்து அதுக்கு இந்தியா ஒத்துழைப்பு வழங்கணும் என்று சொல்லி பிரதமர் ஹரணி அவர்கள் கேட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் மயப்படுத்துறது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை வந்து மேலும் உயர்த்தும். மிக முக்கியமாக வந்து இந்த லஞ்ச ஊழலை வந்து இல்லாமல் செய்யலாம். இந்த பாலங்கட்டைக்குள்ள வந்து 1 கோடியை தூக்கி பொக்கெட்டுக்கு வைக்கிறது, ரோட்டு புடைக்குள்ள வந்து அதில் காசை சுருட்டுறது, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் அரச திணைக்களங்கள்ல அங்கே இங்கே இந்த மருத்துவ மாஃபியாக்கள் வந்து காசை வேண்டி கொண்டு இதை செய்கிறது, இந்த மாதிரியான விளையாட்டுகள் எல்லாத்தையும் வந்து டிஜிட்டல் மயப்படுத்தும் போது நிறைய விஷயங்களை வந்து கட்டுப்படுத்தலாம். தொடக்கத்தில் கட்டுப்படுத்த முடியும்னு சொல்லல, போக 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 அதை பயன்படுத்தி நல்ல வடிவாக கட்டுப்படுத்த முடியும். டிஜிட்டல் மயப்படுத்தி அதை மக்களுக்கு சரியான தெளிவூட்டும் போது எல்லாமே வந்து சரியாக நடக்கும். அப்போ தான் நாட்டை வந்து அடுத்த கட்டம் நோக்கி கொண்டு போக முடியும். அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான திட்டத்தை கொண்டு வரத்துக்கு இரண்டு தரப்புமே வந்து கதைச்சிருக்கு. அது என்னென்னு சொன்னால், இந்தியாவில் வந்து அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு இருந்தா அரச ஊழியர்கள் அவர்களை வந்து கண்காணிக்கிறதுக்கும் அவர்களுடைய செயல்பாடுகளை வந்து மேம்படுத்துறதுக்கும் ஒரு திட்டம் இருக்காம். அந்த திட்டத்தின் பேர் வந்து கதி சக்தி என்று சொல்லி ஒரு திட்டம். அந்த கதி சக்தி திட்டம் வந்து இலங்கையிலே வந்து நடைமுறைப்படுத்தப்படும். சகல ஊழியர்களுக்கும் வந்து அந்த திட்டத்தினூடாக வந்து அவர்கள் கண்காணிக்கப்படுவார்கள், அவர்கள் பயிற்சி அளிக்கப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏனென்று சொன்னால், இலங்கை வந்து முன்னேறாமல் இருக்கிறதுக்கு இன்றைக்கு வந்து இவ்வளோ பிரச்சனையோட இருக்கிறது காரணமே வந்து இந்த அரச உத்தியோகத்தர்கள் வந்து ஒழுங்காக வேலை செய்யாததுதான். எல்லாரையும் நான் சொல்லல, பெரும்பாலும் சொல்றேன். என்னென்னு சொன்னால், அரச உத்தியோகத்தர் வந்து ஏனோ தானோண்டு வேலை செய்கிறது, பொறுப்பில்லாமல் வேலை செய்கிறது, அதுக்கு லஞ்ச ஊழல்கள் செய்கிறேன்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. பொதுமக்களோட ஒரு நல்லுறவில் இருக்கிற பொதுமக்கள் மேலே வல்லண்டு பாயிரன்னு சொல்லி சின்ன அடிமட்டத்திலிருந்து பெரிய மட்டம் வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. லஞ்ச ஊழல் செய்கிறதே அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லி இருக்கும்போது நாட்டை வந்து முன்னேற்றவே முடியாது. எனவே பல துறைகளில் வந்து இந்த மாதிரி கதி சக்தி திட்டத்துக்களால வந்து அவர்களை வந்து கண்காணித்து அவர்களுக்கு சரியான பயிற்சி கொடுக்கக்குள்ள வந்து அது வந்து நாட்டை வந்து முன்னேற்றம். என்ன விஷயம் என்று சொன்னா, இப்ப ஆட்சிக்கு வந்துக்கிற அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கம் வந்து அந்த சரியான பாயிண்டுகளை பிடிக்கணும். எங்கெங்க என்னென்ன செய்யணும், எப்படி எப்படி மாற்றினா நாட்டை வந்து அபிவிருத்தி செய்யலாம், நாட்டை வந்து அடுத்த கட்டம் நோக்கி கொண்டு போகலாம் என்று சொல்லி அந்த சரியான புள்ளிகளை வந்து பிடிக்கணும். அதை வந்து அடையாளம் காணினம். அது மிக முக்கியமானது. எப்பவுமே சொல்லி நம்ம ஒரு மருத்துவர் வந்து, ஒரு நல்ல டாக்டர் வந்து மருந்து கொடுக்கிறவர் இல்லை நல்ல டாக்டர், ஒரு நோயாளிக்குரிய நோயை வந்து சரியான முறையில் கண்டுபிடிக்கிறவர் தான் சரியான டாக்டர், உண்மையான டாக்டர் என்று சொல்லி சொல்லுவினோம். அதே மாதிரி நாட்டை அபிவிருத்தி செய்ய நினைக்கிற ஒரு தலைவன் வந்து என்ன செய்வார்னு சொன்னா, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, எங்கெங்க என்னென்ன செய்யணும், எப்படி மாற்றங்களை கொண்டு வரணும்னு சொல்லி அதை சரியான முறையில் வந்து ஜட்ஜ் பண்ணி சரியான முறையில் வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணியக்குள்ளதான் அந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியும். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய தலைமையிலான இந்த புதிய அரசாங்கம் வந்து அந்த சரியான பிரச்சனைகளை வந்து அடையாளம் கண்டிருக்குது, சரியான புள்ளிகளில் போயிட்டு கால் வச்சிருக்குது. எனவே அதிலிருந்து முன்னேறி அங்கால போக முடியும். இது ஏன் முக்கியம் என்று சொன்னால், நான் சும்மா அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை பாராட்டணும்ன்றக்காக சும்மா சொல்லல. இதுக்குள்ளதான் எங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வும் இருக்குது, இன பிரச்சனைக்கான தீர்வும் வந்து அதுக்குள்ளதான் இருக்குது. ஏன்னு சொன்னா, அபிவிருத்தி நோக்கி நகர்ந்து கொண்டு போயக்குள்ள அதுக்கு தடைக்கற்களாக இருக்கிற பிரச்சனைகளை வந்து அடையாளம் கண்டு கொண்டு போயக்குள்ள அதுக்கு வந்து இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணப்படாமல் இருக்கிறது, சிறுபான்மை இனங்களுக்கு தீர்வு வழங்கப்படாமல் இருக்கிறதும் வந்து அதுக்குள்ள இருக்கு. எனவே அதையும் சேர்த்து கொண்டு போனால் மட்டும்தான் தீர்வு காண முடியும். எனவே அரசாங்கம் வந்து சரியான பாதையில போகக்குள்ள அங்க எல்லாமே வந்து சரியாக நடக்கும். அதற்கான அறிகுறிகள் வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்குது.
அடுத்ததாக இரண்டு தரப்பும் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள்ல ஒத்துழைச்சு செயல்பட போறதாக ஒரு உடன்பாட்டுக்கு வந்திருக்கணும். அதுல மிக முக்கியமானது இலங்கையில கொண்டு வரப்பட இருக்கிற ரயில் திட்டங்கள். உங்களுக்கு தெரியும், இந்தியா இப்ப தனக்கு தேவையான ரயில் திட்டங்களை வந்து தாங்களே மேற்கொள்ளினம், தாங்களே ரயில்களை வந்து உற்பத்தி செய்யணும். அந்த ரயில்களை வந்து இலங்கைக்கு கணிசமான ரயில்கள் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. இதுல எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு என்னன்னு சொன்னா, கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில ஒரு மின்னல் வேக ரயில் திட்டம் ஒன்று ஆரம்பிக்கணும். 2 மணித்தியாலத்துல போகக்கூடிய மாதிரி. கொழும்புல நீங்க ட்ரெயின் எடுக்கிறீங்க, 2 மணித்தியாலத்துல யாழ்ப்பாணத்துல நிக்கிறீங்க. அப்படி அது கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் இல்லை, நாட்டினுடைய ஏனைய பகுதிகளுக்கும் அப்படி மின்னல் வேக ரயில் திட்டம் கொண்டு வரலாம். ஏன்னு சொன்னா, இங்க வெளிநாடுகளில் வந்து நாங்கள் அப்படியான ரயிலில் வந்து நிறைய தரம் பயணிச்சுக்கிறோம். இரண்டு நகரங்களுக்கு இடையில வந்து 500 மைல் டிஸ்டன்ஸ் இருக்கும். 2 மணித்தியாலத்துல போய் சேர்ந்துடும். அவ்வளோ வேகத்துல ரயில் போகும் சீறிக்கொண்டு. அதே மாதிரி திட்டங்கள் வந்து இலங்கையிலேயே கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த குறுக்கால போகிற ரோட்டுகளுக்கு போய் ஆக்சிடென்ட் படுறது, அதில் சாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இல்லாமல் அதில் ஒன்றில் மேம்பாலம் போட்டு ரோட்டை மேலால ஏற்றலாம், அல்லது கீழே டனல் போட்டு கீழால ரோட்டை கொண்டு போகலாம். இந்த மாதிரி ரயில் ரோட்டுக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சரியான பிளானோட வந்து இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரணும். இந்த மாதிரி நிறைய கனவுகள் இருக்குது, நாட்டை வந்து அபிவிருத்தி செய்து பெரிய அளவில் கொண்டு வரணும் என்று சொல்லி. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய தலைமையிலான இந்த புதிய அரசாங்கம் இது எல்லாத்தையும் செய்யும் என்ற நம்பிக்கை இருக்குது. அதை நாங்கள் நம்புறோம். நல்லதே நடக்கட்டும். இலங்கை மக்களுடைய வாழ்க்கை சிறப்படையட்டும்.